நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சரிங்கம்மா, அப்ப நாங்க கிளம்புறோம். ஆபீஸ்க்கு நேரம் ஆயிடுச்சு.
சூர்யா தான் ஃபோன் பண்றான்.
ஆ, பேசு.
சொல்லு சூர்யா.
ஆ சித்தப்பா, என்ன நீங்க ஆபீஸ்க்கு கிளம்பி போகலல்ல?
இல்லையே, ஏன்?
அது ஒண்ணு இல்ல சித்தப்பா, இன்னைக்கு ஒரு நாள் நீங்க இங்க வந்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். கார்த்திக் ஆபீஸ்க்கு போறாரு, சாயங்காலம் தான் திரும்பி வருவாரு.
ஆனா சூர்யா, நான் ஆல்மோஸ்ட் ஆபீஸுக்கு கிளம்பிட்டேன். அங்கேயும் நிறைய வேலை இருக்கு. மாப்பிள்ளை இல்லைன்னா என்ன, ஒரு நாள் நீங்களே சமாளிச்சுக்கங்களேன்.
அது
ஒரு நிமிஷம்
சூர்யா, கொஞ்சம் லைன்ல இரு. என்னன்னா?
இத பாருப்பா, பசங்க அவ்வளவு தூரம் கூப்பிடுறாங்கல்ல, நீ போயிட்டு வா, அவங்களுக்கும் உதவியா இருக்கும். அது மட்டும் இல்ல, கதை எல்லாத்தையும் நீ தான் எழுதி கொடுத்த. நீ அவங்க கூட இருந்தனா அவங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும்.
ஆமாங்க, நீங்க போயிட்டு வாங்க. நீங்க அங்க போனீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும்.
சரி சூர்யா, நான் வரேன்.
ஓகே சித்தப்பா, thank you.
சரி, போற வழியில நான் உன்னை டிராப் பண்ணிட்டு போறேன்.
சரிங்கண்ணா,
கிளம்புறேன்.
சரி மாப்பிள,
வரேன்.
போயிட்டு வாங்க.
மா, நான் இப்ப வந்துடுறேன்.
ஆ சரிம்மா.
உன் புருஷன் எப்படி பசங்களை சமாளிக்க போறான்னு எனக்கு புரியவே இல்ல. அவன் வேலையை அவன் ஒழுங்கா பண்ணாலே பெரிய விஷயம். இத பார் ராதிகா, என்ன குடும்பம் நடத்துறீங்க நீங்க? சின்னவங்க பெரியவங்களை பாத்துக்க கூடாது, பெரியவங்க தான் சின்னவங்கள பாத்துக்கணும். பாவம் என் மாப்பிள தான் ஆபீஸ் வேலையெல்லாம் தனியா உட்காந்து பாத்துட்டு இருக்கணும்.
நல்லா எப்படி பிடிக்கணும்.
எல்லாருக்கும் வணக்கம்.
அட மாப்பிளையா, சந்தோஷமா இருப்பா.
நல்லா இருப்பா.
நந்தினி வரல?
அது வந்து அத்தை, தீபாவளிக்கு ஏற்பாடுலாம் பண்ணோம் இல்லையா, அதனால அவ வரலன்னு சொல்லிட்டா. நான் எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்தேன், ஆனா நீங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டா அத்தை.
ஆனா சும்மா கொஞ்ச நேரத்துக்கு அவங்க வந்துட்டு போயிருக்கலாம்.
ஆமா, ஆனா அவங்க உத்தரவை நான் மீறதே கிடையாதே.
சரி பரவாயில்ல விடுங்க. சாந்தி, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன். என்ன அவளை பார்த்துட்டு போலான்னு காத்துட்டு இருந்தேன். எப்படியோ மாப்பிள்ள நீங்க வந்ததே எங்களுக்கு சந்தோஷம்.
நான் என்ன பண்ணணும்னு யாராவது எனக்கு சொல்றீங்களா?
ஆமால.
ஆமா, என்னோட சூர்பனகா லைன்ஸ் வேற எனக்கு தெரியாதே.
எனக்கும் சொல்லுங்க, நான் எந்த இடத்துல போய் நிக்கணும்?
இதையெல்லாம் யார் முடிவு பண்ணுவா? கார்த்திக் தான் இல்லையே.
அம்மா,
கவலைப்படாதீங்க ஆண்டி, நம்ம பிரச்சனைக்கு ஒரு வழி கிடைச்சிடுச்சு. மோகன் வந்துட்டீங்களா?
சரி, நீங்க வந்தது நல்லதா போச்சு. ஒண்ணு தெரியுமா ஆண்டி, சித்தப்பா வந்துகிட்டே இருக்காரு. எல்லாரும் என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும்னு அவர் சொல்வாரு.
அப்படியா? இங்க வரதுக்கு சித்தப்பா ஒத்துக்கிட்டாரா?
ஆ, இப்ப வந்துருவாரு பாரு. அதுக்குள்ள எல்லாரும் டைலாக்ஸ மனப்பாடம் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம். இது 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 ஆ இது உங்களோட ஸ்கிரிப்ட், நல்லா மனப்பாடம் பண்ணிக்கங்க. ராகுல், பாலா, லட்சுமி, நீங்க மூணு பேர் இப்படி வாங்க. இது வந்து உங்களோட லைன்ஸ். ஓகே ராகுல், மறுபடியும் சொதப்ப கூடாது, ஒழுங்கா பேசணும், புரியுதா? இருங்க இருங்க, அவசரப்படாதீங்க, நான் சொல்லித்தரேன். பாலா, இதான் உன் டைலாக், நல்லா மனப்பாடம் பண்ணிக்க. ஓகேவா? இருங்க இருங்க, அவசரப்படாத.
நீங்க வந்ததுல ரொம்ப சந்தோஷம். நீங்க ரொம்பலாம் யோசிக்க வேண்டாம். அது அக்கா வரலங்கிறதுனால பெரியம்மா கொஞ்சம் வருத்தமாயிட்டாங்க, வேற ஒண்ணும் இல்ல. உங்களுக்கு தான் அவங்கள பத்தி தெரியும்ல. நீங்க ஒரு வேலை பண்ணுங்களேன், அக்காக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. அவங்க வேலையெல்லாம் முடிச்சிட்டாங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு அவங்க இங்க வந்துட்டு போகலாம்ல. பெரியம்மா அவங்களுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க. நாங்களும் தான். இத கேட்டாலே அவங்க ஓடி வந்துருவாங்க.
நிச்சயமா சொல்றேன். இதை இப்ப கால் பண்றேன்.
ம்.
ஹலோ
ஹலோ ஸ்வீட்ஹார்ட், இங்க பாரு, இங்க பப்ளிக் டிமாண்ட் ஜாஸ்தி ஆயிடுச்சு, நீங்க வந்துதான் ஆகணும். எல்லாரும் இங்க என்ன கோச்சிக்கிறாங்க, நான் தான் உன்னை கூட்டு வரலையா?
மோகன், என்னால வர முடியாதுன்னு நான் உங்ககிட்ட சொன்னல. நீங்களே ஏதாவது சாக்கு சொல்லிடுங்க.
என்னவா?
இது பாரு நந்தினி, அது
என்னால எப்படி அங்க வர முடியும் மோகன்? அங்க வந்து நான் என்ன பண்றதுன்னு நீங்களே சொல்லுங்க. மத்தவங்க மாதிரி என்னால அங்க நாடகத்துல பங்கெடுத்துக்க முடியாது. மத்தவங்க மாதிரி என்னால வேலையும் செய்ய முடியாது. என்னோட சார்பா நீங்களே எல்லாத்தையும் சொல்லிடுங்க. தீபாவளி அன்னைக்கு தான் நான் அங்க வருவேன். நான் இப்ப போனை வச்சிடுறேன்.
அது வந்து அக்கா ஏற்கனவே போனை கட் பண்ணிட்டாங்க. அட சித்தப்பா, பாத்தீங்களா, நம்மளோட புது டைரக்டர் கூட வந்தாச்சு.
வணக்கம்.
சந்தோஷமா இருப்பா. எங்க யாரையும் காணோம்?
வாங்க சித்தப்பா.
வாங்க.
நீங்க செய்ய வேண்டியது இதுதான், புரிஞ்சுதா? டயலாக்ஸ்லாம் ஞாபகம் இருக்கா? Okay,
S,
action.
அப்பா வந்துட்டீங்களா?
வணக்கங்க.
வணக்கம்.
உங்க பிராக்டிஸ் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
சித்தப்பா, நீங்க கொடுத்த ஸ்கிரிப்டை நாங்க மனப்பாடம் பண்ணிட்டோம். இப்போ வந்து நாங்க சூர்பனக லக்ஷ்மணன் பாகத்தை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி, ரிஹர்சல் ஆரம்பிங்க.
பாலா வந்து ராமர் வேஷம் போட்டிருக்காரு இப்போதைக்கு தான்.
நான் இப்ப சூர்பனகையா ராமனை போய் பயமுறுத்த போறேன். உன்னுடைய தம்பி என்னை அவமானப்படுத்தி விட்டான்.
சூர்பனகை!
ஐயோ,
சாரி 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 சித்தப்பா, உங்களுக்கு எதுவும் ஆகலையே?
அண்ணா,
தெரியும்.
நீங்க ரெண்டு பேரும் ஐயோ
சாரிக்கா.
It's okay, it's okay. நீங்க லைன் சொல்லுங்க.
அநேகமா அந்த ரூம் பிராக்டிஸ் பண்ண பத்தாதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் எல்லாரும் சாரி சாரின்னு சொல்லிட்டு இருக்க வேண்டியதுதான். டயலாக்கை யாராலையும் சொல்ல முடியாது.
ஆனா நாம என்ன பண்ண முடியும் சித்தப்பா? பெரியப்பாவுக்கு தெரியாம வேற பண்ணணும். அதுக்கு இந்த ஒரு ரூம் தான் இருக்கு.
என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. இங்க பாருங்க சூர்யானா, இப்போதைக்கு பெரியப்பா வர போறது இல்ல. ராத்திரி தானே வருவாரு. அது வரைக்கும் நம்ம கீழே வராண்டால பிராக்டிஸ் பண்ணலாம்.
இது நல்ல ஐடியா. ஆ வாங்க.
ஆ போலாம்.
ஒரு நிமிஷம், காஸ்டியூம்ஸையும் எடுத்துட்டு வாங்க. அப்படியே ட்ரெஸ் ரிஹர்சலையும் பண்ணிடலாம்.
ஆனா சித்தப்பா எல்லா காஸ்டியூம்ஸும் இன்னும் வந்து சேரல. சரி, இருக்கிற வரைக்கும் போட்டு பிராக்டிஸ் பண்ணலாம். சரி வாங்க எடுத்துக்கலாம். கமான், இது உன்னோடது. ஏய் பாத்து பாத்து, அது கீழே வை.
Sorry sorry.
இல்ல இல்ல, இதுதான் முதல்ல.
இந்தாங்க.
ஹலோ.
ஆ சாந்தி கேளு, இப்பதான் பெரியவர் எனக்கு ஃபோன் பண்ணாரு. ஏதோ பேப்பரை மறந்துட்டாராம். இப்ப அவரு வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காரு.
என்ன பெரியவரா இப்ப வீட்டுக்கு வராரா?
ஆ வந்துட்டே இருப்பாரு. இத பாருமா, பசங்க நாடகம் ரூம்குள்ள தானே பிராக்டிஸ் பண்றாங்க. நீயே கொஞ்சம் சமாளிச்சுக்கோ.
ஆ ஆ கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரி.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
உன்னுடைய தம்பி என்னை அவமானப்படுத்தி விட்டான்.
சூர்பனகை, அங்கே செல்வதற்கு முன்னால் இந்த லக்ஷ்மணனின் பானத்தை நீ எதிர்கொள்ள வேண்டும்.
அர்ச்சனா, இங்க பாருமா, முதல்ல எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ரூமுக்கு போங்க. பெரியவர் வந்துட்டு இருக்காரு. சத்தம் போடாதீங்க, சத்தம் போடாதீங்க. எல்லாத்தையும் எடுத்துட்டு
என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? வாங்க
போங்க போங்க,
சீக்கிரம்.
சீக்கிரம்
சீக்கிரம் சீக்கிரம் எடுத்து வைங்க.
சீக்கிரம்.
வந்துட்டாரு, வாங்க வாங்க.
சீக்கிரம்.
இந்த பாருப்பா, வண்டியை திருப்பி நிப்பாட்டிக்க. உடனே ஆபீஸுக்கு போகணும்.
சரிங்க.
அர்ச்சனா, எங்க போற?
நான் நான் பெரியப்பாவை வாசலே தடுக்க போறேன்.
உன் Dress பாரு, முதல்ல ஒளிஞ்சுக்கோ. போ,
நான்
போய் ஒளிஞ்சுக்கோ அர்ச்சனா.
போலனா உள்ள போய் ஒளிஞ்சுக்கோங்க.
எங்க?
அதோ அங்க போங்க.
அண்ணா அண்ணா இங்க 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 வாங்க, டேபிள் கீழ வந்துருங்க, வாங்க.
அம்மாடி சாந்தி,
இதோ வந்துட்டேன்.
சாந்தி, அம்மா சாந்தி,
இதோ வந்துட்டேன்.
என்னமாச்சு?
ஒண்ணும் ஒண்ணும் இல்லையே.
என்ன விஷயம்? வீட்டுல யாரையும் காணோம்.
ராகுல், ஓ பாலு,
ரொம்ப அமைதியா இருக்கே. சரி, நீ ஒரு வேலை பண்ணு. என் ரூமுக்கு போயிட்டு டேபிள் மேல ஒரு ஃபைல் வச்சிருக்கேன், அதை உடனே எடுத்துட்டு வா. நான் அவசரமா ஒரு மீட்டிங் போகணும்.
சரி, எடுத்துட்டு வரேன். நீங்க இங்க உட்காந்துட்டு இருங்க, நான் குடிக்க தண்ணி கொடுத்து விடுறேன்.
ஆ,
குமுதா, தண்ணி கொண்டு வாமா.
தண்ணி.
குமுதா,
என்னாச்சு உனக்கு?
அது
இந்தாங்க, இந்த ஃபைல் தானே கேட்டீங்க?
ஆ, இதாம்மா, இதா. நீ என்ன பண்ற?
அது வந்து காலை திடீர்னு சுளுக்கிடுச்சு, அதனாலதான் உட்காந்துக்கிட்டேன்.
ஆமாங்க, நாளெல்லாம் ஓடி ஆடி வேலை செய்யறாளா, அதனாலதான்.
இருக்கும் இருக்கும், எவ்வளவு வேலை செய்யறாவ. தைலம் எடுத்து கொடுமா அவளுக்கு.
சரி, கொடுத்துடுறேன். நீங்க கிளம்புன உடனே கொடுக்கறேன்.
ஆமால, நான் அவசரமா மீட்டிங் போகணும். நான் வரமா?
ஆ.
இன்னைக்கு ஆண்டவன் புண்ணியத்துல எப்படியோ தப்பிச்சிட்டோம்.
அக்கா, நாடகத்தால ராகுலுக்கு ஒரே கொண்டாட்டமா இருக்கு. அவன் மனசு பூராவும் அங்கேதான் இருக்கு. எனக்கு அவன் படிப்பை பத்தி தான் கவலையா இருக்கு.
கவலைப்படாத சுகன்யா, தீபாவளி முடியற வரைக்கும் தானே இதெல்லாம், அதுக்கப்புறம் படிக்கலாம்.
அது மட்டும் இல்ல, ராகுலுக்கு தான் டியூஷன் வச்சிருக்கோம்ல, டியூஷன் டீச்சர் அவனுக்கு நல்லா சொல்லி கொடுத்துருவாங்க.
இல்லையா பின்ன?
அக்கா, இன்னைக்கு அவனுக்கு டியூஷன் இருக்குல்ல?
இன்னைக்கா?
ஆமால, இன்னைக்கு நம்ம ராகுல் மேக்ஸ் டியூஷனுக்கு போகணும்ல.
எனக்கு சுத்தமா ஞாபகமே இல்ல. அவனை டியூஷனுக்கு அனுப்புற வேலையெல்லாம் நீங்க தானே பாத்துக்கிறீங்க. நானும் உங்ககிட்ட கேட்காம விட்டுட்டேன். இல்லன்னா காலங்காத்தாலேயே அவனை நான் அனுப்பியிருப்பேன்.
எப்படி மறந்தேன்னு தெரியல. ஒரு பக்கம் தீபாவளி வேலைகள்ல கொஞ்சம் பிஸியா இருக்கல, வேலை அதிகம். அம்மா வேற வந்திருக்காங்க. வந்தனாவை டாக்டர் கிட்ட எப்ப கூட்டிட்டு போகணும், எப்ப கூட்டிட்டு வரணும், இந்த குழப்பத்துல நான்.
அக்கா, உங்களுக்கு தான் நேரமே இருக்கிறது இல்லல்ல, அதனால அவன் விஷயத்தெல்லாம் நானே பாத்துக்கிறேனே.
இன்னைக்கு மட்டும்தான் மறந்துட்டேன் சுகன்யா. மத்தபடி தினம் தினம் ராகுலுக்கு எல்லாமே நான் தானே பண்றேன்.
இல்ல இல்லக்கா, நான் எதுக்காக சொல்றேன்னா,
சுகன்யா, என் குழந்தைங்களுக்காக என்கிட்ட என் குழந்தைங்களை பாத்துக்கிறதுக்கு எனக்கு நேரம் இருக்கு. அவங்கள பத்தின கவலையும் எனக்கு இருக்கு.
பரவாயில்ல விடுங்க, ராகுல் வந்ததுக்கு அப்புறம் அவனுக்கு நான் சொல்லி கொடுத்துடுறேன். எனக்கும் அது பிடிச்ச விஷயம் தானே, இல்லையா சித்தி?
இன்னைக்கு தப்பிச்சிட்டோம். ஆனா தீபாவளி அன்னைக்கு ஸ்டேஜ் வேற போடணும்ல. அந்த நேரத்துல பெரியப்பா கண்ணில் படாம தப்பிக்கிறது கஷ்டம்.
அப்போ ஒண்ணு பண்ணலாம், நாம இதுக்காக ஒரு ஹால் புக் பண்ணிட்டா என்ன?
இல்ல, அதெல்லாம் வேண்டாம். நாடகம் நம்ம வீட்ல நடந்தா நல்லா இருக்கும்.
ஒரு ஐடியா இருக்கு சித்தப்பா. நாம ஒரு வேலை பண்ணலாமா? இந்த நாடகத்தை நாம நம்ம வீட்ல நடத்தலாமா? நாம நிதானமா அங்க ஸ்டேஜையும் போடலாம். தீபாவளிக்கு சந்திக்கணும்னு சொல்லி பெரியப்பா அங்க கூட்டிட்டு போயிடலாம்.
இது ரொம்ப சூப்பரான ஐடியா.
நீ சொல்றதான் கரெக்ட் அர்ச்சனா. அங்க எல்லாரும் நிம்மதியா ரிஹர்சலும் பண்ணலாம். பயமே இல்லாம மொத்த நாடகத்தையும் நாம முடிச்சிடலாம்.
அது சரிதான். ஆனா வீட்ல யாருக்கும் தொந்தரவா இருக்க கூடாதுல்ல. பசங்க எல்லாரும் அங்க வந்து.
இதுல எங்களுக்கு தொந்தரவு ஒண்ணும் இல்ல. உண்மையிலேயே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தான்.
ஆமா
சரி.
அப்போ சரி, அதான் இப்போ எல்லாம் முடிவாயிடுச்சு இல்லையா? நானும் புறப்படுறேன், ஆபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு.
ஆனா உங்க கூட இன்னும் எந்த ரிஹர்சலும் பண்ணலையாப்பா?
அது சித்தப்பா பரவாயில்ல, அதான் ஸ்கிரிப்டை என்கிட்ட கொடுத்துட்டீங்களே, அதை வச்சு நான் பாத்துக்கிறேன். நான் வீட்டுக்கு போய் மனப்பாடம் பண்றேன்.
சரி,
அப்போ சரி, நான் புறப்படுறேன்.
போயிட்டு வாங்க.
போயிட்டு வாங்க.
வரேன்.
பாய் மாமா.
பாய். ம் பாய்.
மோகன்.
ஆ சொல்லுங்க.
அது அக்கா போன்ல பேசும்போது அவங்களால வர முடியாதுன்னு சொன்னாங்க. என்னால பண்ண முடியாதுன்னாங்க. எதனால அவங்க அந்த மாதிரி சொன்னாங்க?
அப்படியா? அப்படியா சொன்னா அவ? அது ஏன் கேக்குறீங்க? இப்பெல்லாம் எனக்கே அவ நடவடிக்கை புரிய மாட்டேங்குது. அது ஏதோ சும்மா அப்படி சொல்லியிருப்பா. அப்போ சரி, நான் புறப்படுறேன்.
அர்ச்சனா, இதெல்லாத்தையும் இவங்க பாத்துப்பாங்க. நீ ஒரு வேலை பண்ணு, மார்க்கெட் போய் இன்னும் தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்துரு.
ம் சரிம்மா.
லக்ஷ்மி, நீயும் அண்ணி கூட போயிட்டு வா.
சரிம்மா.
நான் போய் ரெடி ஆயிட்டு வந்துடுறேன்.
ஆ இருமா.
அம்மா, இதை கொஞ்சம் கழட்டுங்களா?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஹலோ அம்மா.
ஆ அர்ச்சனா, நான் தான். பிராக்டிஸ்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கா?
ஆமா, எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு. சித்தப்பா வந்ததுல இருந்து எல்லாம் சூப்பரா போயிட்டு இருக்கு. என்ன ஒரு ஒரு சின்ன பிரச்சனைமா.
என்னாச்சு அர்ச்சனா?
அம்மா, உங்களுக்கே தெரியும்ல, நாங்க ரூம்குள்ளேயே தான் ரிஹர்சல் பண்றோம். ரூம்குள்ள எங்களுக்கு இடம் பத்த மாட்டேங்குது. வெளியே பண்ணலான்னா பெரியப்பா வந்துருவாரோன்னு பயந்துகிட்டே பண்ண வேண்டியதா இருக்கு. அதனாலதான் எனக்கு நம்ம வீட்லயே இந்த நாடகத்தை பண்ணலாமோன்னு தோணுச்சு.
இங்கயா? நம்ம வீட்ல பண்ணலாங்கிறியா? ஆ, தாராளமா பண்ணலாம். ஆ சரிம்மா. இதுல என்ன இருக்கு?
சரிம்மா, அப்ப நான் எல்லார்கிட்டயும் சொல்லிடுறேன்.
ஆ சரி,
ஓகே, வச்சிடுறேன். ம்.
யாரு போன்ல?
அம்மா, அது நம்ம அர்ச்சனா தான் ஃபோன் பண்ணியிருந்தா. அது வந்து குழந்தைங்க எல்லாரும் சேர்ந்து இங்க வந்து நாடகம் போட ஆசைப்படுறாங்களா?
இது ரொம்ப நல்ல விஷயம் தானே ராதிகா?
கரெக்ட்மா. ஆனா தீபாவளி வேற வரப்போகுது, நிறைய வேலைங்க இருக்கு. எப்படி இதெல்லாம்? அது மட்டும் இல்ல, குழந்தைங்க நாடகம் போடுறதுக்கு மேடையெல்லாம் எதோ போடணுமாமே, அதையெல்லாம் யார் பண்ணுவாங்க?
எல்லா வேலையும் தானா நடக்கும். எப்படி அங்க எல்லா வேலையும் நடக்குதோ அதே மாதிரி இங்கேயும் எல்லா வேலையும் நடக்கும். நீ கவலைப்படாத, நான் இருக்கேன்ல, நான் உனக்கு எல்லா உதவியும் செய்வேன். மச மசன்னு உக்காந்துருக்கியே, உனக்கு பெரியவ தானே, நான் உங்களுக்கு உதவி செய்யறேன்னு வாயை திறந்து சொல்லு.
அம்மா கொஞ்சம்.
அம்மா, இதுல வாயை திறந்து சொல்றதுக்கு என்ன இருக்கு?
சுகன்யா.